உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சரக்கா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அசோக மரம். இந்த அசோக மரத்து பட்டை ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையது. அந்த பட்டையை வாங்கி உலர்த்தி இடித்து பொடித்து வைத்துக்கொண்டு 1 கிராம் முதல் 5 கிராம் வரை காலை மாலை என்று இரு வேளை தேனோடோ அல்லது பாலோடோ பருகி வருகின்ற நிலையிலே சீத கழிச்சல், இரத்த கழிச்சல், இப்படி எந்த வகையான டயரியா, டிசென்ட்ரி என்கின்ற கழிச்சல் இருந்தாலும் அதை வெகு சீக்கிரத்திலே விரட்டக்கூடிய தன்மை உடையது இந்த அசோக மரப்பட்டை என்பதை மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, அத்திப்பழம் என்பது மிக சிறந்த உணவாகி மருந்தாகி பயன் தருகிறது. அதனுடைய காய்களை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது வயிற்று புண்களை வேறிருப்பதாக விளங்குகிறது. அத்தி பழத்தை வாங்கி நாம் காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு ஒரு தேக்கரண்டி இரவு நேரத்திலே வாயிலிட்டு பால் குடித்துவிட்டு நாம் படுக்க போகும் முன் இப்படி செய்வதனாலே நமக்கு குருதியிலே இருக்கின்ற HB என்கின்ற ஹீமோகுளோபின் அதிகமாவது மட்டுமல்லாமல் இது மலச்சிக்கலை உடைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதோடு கூட சிறுநீரிலே சர்க்கரை வெளியாவதை தடுக்கக்கூடிய ஒரு வல்லமையும் இந்த அத்திப்பழத்துக்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பான நேயர்களே, சாலை ஓரங்களிலே மிகச் சாதாரணமாக நாம் பார்க்கக்கூடிய மரங்களிலே ஒன்று வெப்பாலை என்கின்ற மரம். ரிட்டியா டிங்டோரியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. ஸ்வேத குடஜா என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது. கொடிஷா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர். இந்த வெப்பாலை நுணா பூக்களைப் போலவே மல்லி பூக்களைப் போலவே இது பெற்றிருப்பது. இதனுடைய காய்கள் ஏறத்தாழ பீன்ஸ் போல நீளமான காய்களாக முனைகளிலே ஒட்டி இருப்பதாக விளங்கும். இந்த வெப்பாலை ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது டாக்ஸின் என்று சொல்லக்கூடிய தேவையற்ற அழுக்குகளை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது.
இது நொச்சியை போல காய்ச்சலை தணிக்க வல்லதாக ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே வலி வீக்கத்தை கரைக்க வல்லதாக திகழ்கிறது. ஒரு ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற வகையிலே காய்ச்சலை தணிக்க வல்லதாக விளங்குகிறது. அதோடு கூட இந்த ஹெர்பீஸ் என்று சொல்லக்கூடிய விஷத்தன்மையுடைய கிருமிகளை வெளித்தள்ளக்கூடிய தன்மையுடையதாக இந்த வெப்பாலை திகழ்கிறது. தோல் நோய்களை துடைக்க வல்லதாக விளங்குகிறது. அதோடு கூட ஜாண்டிஸ் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலையை போக்க வல்ல தன்மையுடையது மட்டுமன்றி ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இருவித ஈரல்களையும் பாதுகாக்கின்ற ஒரு நல்ல மருந்தாக, ஈரல்களுக்கு உரம் தருகின்ற ஒரு உன்னத மருந்தாக இந்த வெப்பாலை விளங்குகிறது. இதிலே இருந்து எடுக்கின்ற எண்ணெய் என்பது ஆன்டி dandruff என்கின்ற வகையிலே தலை பொடுகை போக்கி தோல் நோய்கள் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. இந்த வெப்பாலை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெப்பாலை மரத்தோட பாகங்களை பயன்படுத்தி தலையில் ஏற்படக்கூடிய பொடுகு, தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி, சொரியாசிஸ், கல்லீரல் மற்றும் மண்ணீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்து, காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம வெப்பாலை இலைகளை பொடுகுக்கான மருந்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இதே மருந்து நம்ம சொரியாசிஸ்க்காகவும் புறமருந்தாகவும் உள்மருந்தாகவும் பயன்படுத்தலாம். வெப்பாலை இலைகள் எடுத்துக்கணும். வெப்பாலை இலைகளை நம்ம சிறு சிறு துண்டுகளா நறுக்கிட்டு தேங்காய் எண்ணெயில, நல்ல தேங்காய் எண்ணெயில அதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம வெயில்ல வச்சு எடுத்து ஒரு 3 நாட்கள் வெயில்ல வச்சு எடுத்தோம்னா அந்த எண்ணெயோட நிறம் நல்லா கரும் சிவப்பா மாறி இருக்கும். அந்த மாதிரி மாறினதுக்கு அப்புறம் நம்ம அந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அந்த எண்ணெயை நம்ம பொடுகுக்காக தலையில பயன்படுத்தலாம். அதே மாதிரி வறண்ட சருமம் இருக்கிறவங்க, பாத வெடிப்பு போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க அதை புறமருந்தா பயன்படுத்தலாம். சொரியாசிஸ் இருக்கிறவங்க அதே எண்ணெயை உள்மருந்தாவும் தினமும் 5 சொட்டு பாலோட சேர்த்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு சொரியாசிஸ்னால ஏற்படக்கூடிய வறட்சி மற்றும் நமைச்சல் கம்மியாகும், ஸ்கேலிங்கும் குறையும். வெப்பாலை மரத்தோட இலையை நம்ம பல்வலிக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். பல்வலி இருக்கும் பொழுது வெப்பாலை இலைகள் ஓரிரு இலைகள் எடுத்து அதை மென்று அந்த சாறை மட்டும் விழுங்கிட்டு சக்கையை துப்பிடணும். அந்த மாதிரி நம்ம ஒரு 2 நாள் பண்ணாலே போதும், பல்வலி கம்ப்ளீட்டா சரியாயிடும். பல் சொத்தை ஆகாம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாவும் இது செயல்படுறதுனால வீக்லி ஒன்ஸ் வெப்பாலை இலையை நம்ம மென்னுட்டு வரும்பொழுது நமக்கு பல் சொத்தை பரவுறது கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடும். அடுத்ததா நம்ம வெப்பாலை மரம் மற்றும் நொச்சி இலை நிலவேம்பை பயன்படுத்தி காய்ச்சலை போக்கக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெப்பாலை மரப்பட்டை, நொச்சி இலை, நிலவேம்பு இலை, சீரகம், பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தோட பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வச்சிடலாம்.
இதோட நம்ம வெப்பாலை மரப்பட்டை, இந்த மாதிரி மரத்தோட பட்டையை மட்டும் உரிச்சிட்டு அதை சின்ன சின்ன துண்டுகளை நறுக்கி இதோட சேர்த்து கொதிக்க வைக்கணும். இந்த பட்டையை நம்ம நல்லா இடிச்சிட்டு கூட இதில் ஆட் பண்ணலாம். தொற்றினால் ஏற்படக்கூடிய காய்ச்சலுக்கும் வாத ஜுரத்துக்கும் இதை நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம். முடக்குவாதம் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி உடல் உஷ்ணம் ஏற்படும். அவர்களுக்கு உடல் வலியோட சேர்ந்து காய்ச்சல் போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்கள் இந்த வெப்பால பட்டை கஷாயம் எடுத்துக்கிட்டா அவர்களுக்கு மூட்டு வலியும் கம்மியாகும், காய்ச்சலும் இருக்காது. இதோட நம்ம கொஞ்சம் நொச்சி இலை சேர்த்துக்கலாம். நொச்சி இலைக்கு ஸ்ட்ராங் ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனாலையும் இது ஒரு இம்யூனோ மாடுலேட்டராக செயல்படுறதுனாலையும் நம்ம நொச்சி இலையை எடுக்கும் பொழுது சிறந்த வலி நிவாரணியாக அது செயல்படும். கிருமிகளால் ஏற்படக்கூடிய தொற்றினை குறைக்கக்கூடிய மருந்தாக இருக்கும். இதோட கொஞ்சமாக நிலவேம்பு சேர்த்துக்கலாம். நிலவேம்பு இலைகள் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா பப்பாளி இலை கூட யூஸ் பண்ணலாம். அதற்கு பதில் நம்ம பவழமல்லி இலையும் பயன்படுத்தலாம். பப்பாளி, பவழமல்லி, நிலவேம்பு இதில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெப்பால மரப்பட்டை, நொச்சி இலைகள், நிலவேம்பு இலை, சீரகம், பனங்கற்கண்டு இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வாத பிடிப்பு ஏற்படும். அங்கங்க வாத பிடிப்பு ஏற்பட்டு அவர்களுக்கு தசைகள்ல வலி ஏற்படும், சுளுக்கு போன்ற பிரச்சனைகளும் உருவாகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த வெப்பாலப்பட்ட கஷாயத்தை மருந்தா எடுத்துக்கும் பொழுது அந்த பிடிப்பு கம்மியாகும், வலியும் குறையும். வெப்பால இலைகளை நம்ம மஞ்சள் காமாலைக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். வெப்பால இலைச்சாறு 5 ml, கீழாநெல்லி இலைச்சாறு 5 ml மற்றும் நொச்சி இலைச்சாறு 5 ml மூன்றும் சேர்த்தா 15 ml அளவுக்கு வரும். நம்ம அந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான பிலிருபின் அளவை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் ஜாண்டிஸ்க்கான ஒரு மருந்தாகவும் அது செயல்படும். வெப்பால மரப்பட்டை, நொச்சி இலை, நிலவேம்பு, சீரகம் மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் வாதத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் வாதத்தினால ஏற்படக்கூடிய வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, ரிட்டியா டிங்டோரியா என்று சொல்லக்கூடிய வெப்பாலை ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti viral, ஒரு ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டி வைரல் என்று சொல்லுகின்ற பொழுது முக்கியமாக HSV என்று சொல்லக்கூடிய ஹெர்பஸ் சிம்ப்ளஸ் வைரஸ் என்று சொல்லக்கூடிய துன்பத்தை, அதாவது அக்கி என்கின்ற கொத்து கொத்தாக வருகின்ற புண்களை ஆற்ற வல்ல தன்மையுடையதாக இது புறமருந்தாகவும் உள்மருந்தாகவும் விளங்குகிறது. ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே பாம்பு கடி வந்த நிலையிலே இது ஒரு அற்புதமான மருந்தாகி விஷ நீக்கியாக விளங்குகிறது.
இது ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே மஞ்சள் காமாலை வாராத வண்ணம் தடுக்கிறது, பசியை தூண்டுகிறது, ஈரலுக்கு பலத்தை தருகிறது, காய்ச்சலை தணிக்க வல்லதாக விளங்குகிறது. இதை பல்லிலே இட்டு மென்று விழுங்கி விடுவதனாலேயோ அல்லது துப்பி விடுவதனாலேயோ பல் நோய்களை போக்க வல்லதாக, த பேட் ஓடர் என்கின்ற துர்நாற்றத்தை நீக்க வல்லதாக விளங்குகிறது. இந்த வெப்பாலையோடு ஆண்ட்ரோகிராபிஸ் பானிகுலேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நிலவேம்பு. நிலவேம்பு ஒத்த மருத்துவ குணத்தை உடையது. ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலேயும் ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலேயும் இது பணி செய்து வெப்பாலைக்கு துணை செய்து வீக்கத்தை கரைக்கிறது, வலியை தணிக்கிறது, விஷத்தை முறிக்கிறது. இதனோடு விட்டெக்ஸ் நெகுண்டோ என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நொச்சி. நொச்சி ஒரு ஆன்டிவைரல் என்கின்ற வகையிலே நுண்கிருமிகளை போக்கி காய்ச்சலை தணிக்க வல்லதாக, வீக்கத்தை தவிர்க்க வல்லதாக விளங்குகிறது. அந்த வகையிலே நொச்சியும் ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற நிலையை பெற்றிருக்கிறது. இந்த நொச்சி, வெப்பாலை இதனோடு கேக்காய் நெல்லி சேர்த்து சாப்பிடுகின்ற பொழுது இந்த இன்ஃபெர்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய மலட்டுத்தன்மை, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவித மலட்டையும் போக்கக்கூடிய அருமருந்தாக நொச்சி, வெப்பாலை அதனோடு சேருகின்ற கீழ்காய் நெல்லி நன்மருந்தாகி பயன் தருகிறது. அன்பான நேயர்களே, வெப்பாலை எப்படி மருந்தாகிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.